வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை செய்திகள். அசைவ உணவு உண்டதற்காக டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக விடுதியில் தாக்குதல் தொடுப்பதா சீமான் கண்டனம். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் விடுதியில் அசைவ உணவு அருந்தியதற்காக மாணவர்கள் மீது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பை சேர்ந்தவர்கள் கொடும் தாக்குதல் தொடுத்திட்ட செய்தி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. உணவு எனும் தனிமனித உரிமையில் தலையிட்டு அதற்காக தாக்குதல் தொடுத்திருக்கிற பாஜகவின் மாணவர்கள் அமைப்பான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தை சேர்ந்தவர்களின் செயல்பாடு கடும் கண்டனத்திற்குரியது. உணவு, உடை, வழிபாடு போன்றவையெல்லாம் தனி மனித விருப்பங்களை சார்ந்தவையாகும். அவற்றை மறுத்து இடையூறு செய்வதும் அதனை காரணமாக காட்டி வன்முறைக்கு வித்திடுவதுமான மதவெறி செயல்கள் எதன் பொருட்டும் ஏற்புடையதல்ல. இவையாவும் இந்திய அரசியலமைப்பு சாசனம் வழங்கும் அடிப்படை உரிமைகளையே மறுக்கும் மனித உரிமை மீறலாகும். பாஜகவின் ஆட்சி அதிகாரம் தொடுக்கப்பட்ட காலத்திலிருந்து இதுபோன்ற மோதல்களும் தாக்குதல்களும் இந்திய பெருநிலம் முழுமைக்கும் அதிகரித்து வருவது நாட்டுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தும் கீழான செயல்களாகும். ஆகவே டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் விடுதியில் அசைவ உணவு உண்டதற்காக தாக்குதல் தொடுத்திட்ட அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பை சேர்ந்தவர்கள் மீது கல்லூரியின் நிர்வாக ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். இது போன்ற தலைமை செய்திகள் உங்களுக்கு வேண்டும் என்றால் சீமான் அறிக்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.